அவர் முத எடுத்துட்டு நம்ம ஆள் தானே அவரு. ஆ லைவ்.
அடி கச்சமலை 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 விட்டாரு அப்பா. வையாம இருக்கு இன்னைக்கு. அன்னைக்கு வந்தீங்கள, அது டிவியில பார்த்து குட்டிக்கார பூரா சொல்லுதுங்க. ஒரு ஆட்டோ வந்து.
சொல்ல சொல்ல.
ஏழு கம்பெனிகளில் 45, 50, 50, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 58, 58, 59, 59, 58 சேர்த்து.
ஒரு 61.
7, 50, 55, 6, 7, 8, 8, 58 பண்ணு.
வந்தாச்சாப்பா? காய் வந்துட்டீங்களா?
என்னம்மா? ஆமாம், இல்லை, மீட்டிங் இல்லை. இன்றைக்கி ஒரு கேஸுக்கு 30க்கு போனான். அப்படியே போயிட்டு அப்படியே வந்துட்டான்.
கேமரா எடுத்து யூடியூப்ல போட்டு.
வணக்கம் பாய். போட்டிங்களா? இந்த வெண்டிக்காய் உடனே
வெண்டிக்காய்
காய் கொஞ்சம் லேட்டாகி போகுதுப்பா. வரது கொஞ்சம் காய் எடுக்க எதுக்கு?
ஆமாம், நேற்று நிறையா வந்துச்சு, இன்னைக்கு கம்மி.
கம்மி தான். இன்னும் அடுத்து நோனத்துக்கு அப்புறம் வைக்கும்பா.
உனக்கு இன்னும் 2-3 நாளைக்கு விற்கும்.
ரெண்டு நாளைக்கு வைக்கும். நிறைய இடம் அடுது. ஆனால் நம்ம சைடில் வெண்டிக்காய்.
ம்.
நான் உங்கள் நட்டுருக்காரு.
ஆ.
பழனிசாமி நட்டுருக்காரு.
பழனிசாமி.
ஒரு 2 ஏக்கர் வச்சுருக்கேன்.
ஏழா
கூட தான் இருக்கேன். 8 கொண்டு இருக்காங்க.
நின்று
காய் வந்து ஆளோட்டு ஒடிக்க வேண்டியது.
ஒடிக்க
விலை ஊற்றாது யாருக்கு ஆசை வர்றதுங்க.
சரி.
ஆ போங்கப்பா போங்கப்பா. அதை யூனில் அடிச்சுட்டு போகிறாரு.
பாட்டு போடணும்ல? பாட்டு போட்டு.
தனியாக ரீல்ஸ் போடணும் அப்படின்னா அப்படி காமிச்சு எம்ஜிஆரோட போடணும். தென்னகமா நாட்டில்.
ஷார்ட்டா ஒரு வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டு.
இந்த வந்துட்டேன்.
அது ஆர்மி ஹிந்திலாம்
தாத்தா.
ஹிந்தி பேசு, ரெண்டு சல்யூட் மார்ச் பாஸ்ட்
போட்ஸ். ஏய் வாடா, இவனுக்கு சொல்லி தரேன், வா.
நீ விடுப்பா, அவனை
நீ எந்த ஊரு? எந்த ஊரு அடிங்க?
ஓ சல்யூட். கதம் தால். கதம் தால் இப்படி இப்படி அடிக்கணும்.
தாத்தா ஹிந்தி பேசு.
கதம் தால் தம் சல்யூட். எப்படி?
நீ ஸ்டைல்ல சிரிக்க மாட்டி.
தாத்தா சிரிக்கிற அதை கீழே வை, வை. அப்படி வச்சு அடி.
வேட்டி என்ன பேண்ட் போடணும்ல?
வேட்டி கீழே இறக்கி விட்டுக்க. நல்லா கட்டிக்க.
ட்ரௌசர் போட்டு.
பேர் சொல்றாங்க, வீடியோ வைக்கிறதுல.
வா, எதுனா.
வாடா, இறந்து.
ஏய் வாடா, உனக்கு மிலிட்டரி போற, நீ வாடா. என்னடா இவரை போய் அடிக்க போறீங்க?
தாத்தா அவ்வளோ எடுத்து போட்டா ரீல் தள்ளிருமாப்பா.
அதெல்லாம் இயற்கை அப்படி செய்யணும்ல.
ஏய்.
தாத்தா அவனை விட நீ உன் ஸ்டைலெல்லாம் செய்ய ஊருக்குள்ள பரவாயில்ல.
டேய்.
ஸ்டைல் பரவாயில்ல.
டேய், சரி. இல்ல, கால் வலிக்குது. எப்ப வயசு பேச்சு கொடுக்காத.
ஏய், பேச்சு கொடுக்காதீங்கப்பா. நீ
கம். சரி. பிச்சை மூ. இந்த மிலிட்டரிக்கு போக போறான். இந்த ஆர்மி.
இந்த பையனா?
இந்த. அதுக்கு நான் ட்ரைனிங்
இங்க இப்ப இங்க கொடுத்தேன்.
பேர் என்ன குருக்கு சொல்றாப்புல. மிலிட்டரி கொடுத்தா ஓடுறான், சைக்கிள்ல வரான்.
ஒரு அடி கவர்ல ஏறணுமே.
நான் ஏறிட்டேன் கவரு. ஏறுறேன்.
இப்ப கவர் எனக்கு ஏறுவா?
கயிறை போடு. இப்ப வேட்டியை கூட போட்டு ஏறுறேன்.
மனப்ப பிரிச்சுவாரு.
இங்க பாரு. இல்ல, கால் ரெண்டு மேல போட்டு கீழே தொங்க விடவா? கால் ரெண்டு மேல போட்டு தொங்க விடவா முன்னால? 70 வயசு.
வேப்ப மரத்துல கவரை போட்டு நீயா ஏறி.
நானே ஏறுறேன். நானா போடுறேன், நானே ஏறுறேன். இவன் மிலிட்டரி போறேன். ஏ, சரி, அப்பதான்.
தப்பாளி சுட்டாராமே மிலிட்டரி போய்.
ஏப்பா, எது சுட்டாலும் எது
போனா எல்லாம் வேலை பார்த்தாரு.
நாட்டாம்பரத்துல மாதிரி சுட்டு சுட்டு கடைசி தோசை சுட்டு.
ஏய் தாத்தா, நீ வாக்கிங் போடு தாத்தா.
ஆனா மிலிட்டரியில வேலை பார்ப்பேன்.
ராஜா வெரி குட். பார்த்துக்கலாம். ठीक है, 10 आदमी छुट्टी पर, 10 आदमी लीव पर. ஆசிரியர் ஸ்ரீமான் பின்னால
அதை நல்லா இந்தியா பேசு.
ऐसा बात करना, ऐसा शर्ट मारना है, ऐसा करना है.
கவர் பண்ணு.
அடுத்து இந்த தம்பி ஜாயின் பண்ணி.
கதம் தாள், கதம் தாண்ட, கதம் தாண்ட அடிச்சுக்க.
அடி அடி தாத்தா. ஆ
பேசி
தம் தம்
அடிச்சு கேட்கணும். ஆ அப்ப நிக்கணும் கிச்சுண்டு. மூச்சு விடக்கூடாது.
எப்ப நீ கேவலப்படுத்துறீங்களா?
ஏய் ஏப்பா, உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன், நாலு பேர் பார்க்க நல்லா தானப்பா.
ஆ நாலு விஷயம், நாலு நல்ல பையன் நல்ல விஷயம் என்னடா இருக்கு.
இது வந்து எதுக்கு கவலம் நினைக்கிறேன்?
கதம் தாம்.
இன்னைக்கு வந்து நாட்டில் நல்லதை எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் கம்மி. எடுத்து சொல்கிறோம்னா ஒரு விஷயத்தை கருத்து சொல்லலாம்.
இப்ப நம்ம மிலிட்டரிக்கு நான் சேர்த்து வரேன், வர சொல்லு.
ஆமாம், சேகரம் சேரல.
இப்போ உன் வீடியோ இப்போ உசிலம்பட்டி ஃபுல்லாக சேர போகுது, அதை பார்த்துக்க.
நான் சரி சரி, எனக்கு காசெல்லாம் சம்பளம் நான் சொல்லி தரேன். ஓகே.
போனதே நிறைய சொல்லி தந்த மாதிரி.
அடி தாத்தா.
கதம் தம்.
கதம் தாள் இப்படி அடிச்சுக்க இருக்கிறது, இப்படி கையை இப்படி இருக்கிறது. தம் சரி டவுன். சார்.
சனியா ஒரு ஷார்ட் வீடியோ எடுக்கிறது தான் போட்டோம்னா சூப்பராக போயிடும்.
இல்ல மிலிட்டரியில குண்டிக்கார அதை அடிக்க மாட்டேன். இங்க பாப்பா, இங்க பாருப்பா, எது குண்டிக்காரன் பண்றதை எடுக்க மாட்டா நீ? எப்படி குண்டியை பண்றாரு பாரு.
ஏய் குண்டி அடிக்கல, எக்ஸசைஸ்.
ஏ ஏ வாயே பல்லு இந்த பல்லு அதுதான் சொல்றேன்.
வா பரவனே, என்ன விநாயகர் அனுப்பிட்டீங்களா? நேற்று எல்லாருக்கும் தூக்கிட்டு போயிட்டு மூணாம் நாள் எல்லாம் அனுப்பிட்டான்.
லைக் பண்ற லைவ்ல
ஆமாம், புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சோம்டா அப்படி தான் இருக்கும். போக போக ஆட்சியை பிடிச்சிடலாம்.
காலேஜ் படிக்கிறேன், காலேஜ் படிக்கிறேன். வந்தா டிரைவர் மாத்திருவேன்.
ஏப்பா அவளை போன கொடுப்பா. போன என்ன பாஸ் பண்ணிக்கணும் எல்லாம் போக மாட்டேங்குது. ஃபோன் பண்ணி.
அமெரிக்காவில் இருக்காடா எனக்கு சொந்தம். டேய் தம்பி, அமெரிக்காவில் இருக்க சொந்தம், வாடா வாடா கூட்டு போய் தம்பி. 4 சிட்டிசன்ஸ் இருக்காங்க, 4 நான் சிட்டிசன் இருக்காங்க. அப்புறம் என் தாய் கை தாய் என்ன சொன்னா
செல்லில் ஃபுல்லாக பார்க்கலாம்ப்பா. உங்கள் செல்லில் பார்க்கலாம். இப்போ உங்களை எடுத்ததில் வரேன்.
இவர்தான் மார்க்கெட்ல வெட்டி வேலை செய்யற ஈசன். இவர்தான்.
என்ன பேசி என்ன எங்க போனது வருது இல்லை.
ஏன் வரும்ப்பா? உங்கள் போனை கொடுங்க.
போன வீட்டில் கிடக்கு.
எல்லா ஃபோனுக்கு வரும்ப்பா.
அது என்ன செய்யணும் வர்றதுக்கு? என்ன பண்ணணும்?
முருகப்பெருமாள் போடணும். போட்டு முருகப்பெருமாள் போட்டீங்கன்னா முருகப்பெருமாள், அது MURUPன்னு போட்டாலே வந்துடும்.
முருகமான் போகணுமா? முருகப்பெருமாள்.
முருகப்பெருமாள் மேலே வந்துடும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ எடுக்க வீடியோ வந்துகிட்டே இருக்கு. நோட்டீஸ் நான் வந்துட்டே இருக்கு. இப்போ நீங்கள் எடுக்கிறதுல அவங்களாம் வரேன்.
ஆமாம், எனக்கு அதான் வேலை, அதான் வேலை. கேமராவெல்லாம் பார்க்கல. எப்போ கேமரா பார்த்தாங்கன்னா டிவி வச்சிருந்தா.
எதில் வரு? ஆ கொடுங்க. இன்னும் டெய்லி வந்துடும். இந்த இப்போ ஓடுது, ஓடுறது வந்துடும். நான் காட்டுறேன்னா உங்களை காட்டுறேன் பாருங்க.
உங்கள் வீடியோ ஒன்று உங்களுக்கு வந்துடும். உங்கள் வீடியோ நான் அதில் வந்துடும். வீட்டில் பார்க்கலாம், வீட்டில் கூட பார்த்துக்கலாம். செல்லே இருக்கும். இது போனீங்கன்னா நிறையா ஷார்ட் வீடியோ. இது பூரா சின்ன சின்ன வீடியோஸாக 5 நிமிஷம் வீடியோ வந்துடும். இதில் போனீங்கன்னா ஷார்ட் வீடியோ. இந்த இப்போ நம்ம வசூல் போட்டேன். அது முடிச்சு தான் போட முடியும்னா செல்லில் வந்துடும், பார்க்கலாம். செல்லு வச்சுக்கிங்களா யாரு? டச் செல்லு, டச் செல்லு இருந்தால் டச் செல்லு இருந்தால் பார்க்கலாம். செல்லுக்கு தான் போகிறோம். டச் செல்லுக்கு வரும்ல. டச் செல்லு வச்சுக்கால் பார்க்கலாம்.
வா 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 வீட்டுல.
ஆ போங்க சாமி, போங்க சாமி.
மொத்தம் அட்வான்ஸ் தான். எல்லாம் அமௌண்ட் தான்.
கேரளா தோறவங்க ஐயா, கேரளா காய் தானே?
கேரளா காய்கறி.
ஏம்மா எத்தனை மணிக்கு விடுவீங்க நீங்கள்? இன்னைக்கு எத்தனை மணிக்கு விடுவீங்க?
விட்டுருமில்லப்பா.
காய் என்ன கம்மியாக இருக்குல்ல? இன்னைக்கு குறைஞ்சிச்சோ?
கம்மி ஏதோ தொம்பு காய் இருந்துச்சு.
என்ன ஆகுது? இன்னைக்கு என்ன பட்சமா ஓணத்துக்கு நிற்கும்ல.
20 30 15 ஓணம் அடுத்து கேட்டாங்க.
பாரு, எப்படி ரொட்டியாக்கா எப்படி பாத்தி பாத்தி முடிக்கிட்டு
ஏறுங்க ஏறு, ஏய் ஏறுங்க, வண்டி கூட வந்துச்சாயா? வண்டி மேலே கூட ஆரம்பிங்க.
நீ கஞ்சா குடிக்கா
நல்லா இருந்துச்சு போகிறான்.
காய் இருக்குது தூரம் கூட பிஞ்சு
இந்தியா கிடச்சி அப்படி அழகாக போகிற ரெண்டாயிரம் திரும்பி சாக்கு
வீட்டுக்கு போறேன்
அப்புறம் பான் 10 ரூபா கொஞ்சம் பாருங்க.
போயிட்டானா?
இந்தா அஞ்சாறு காய் இருக்கு, நீ வேற 200 ரூபாய்க்கு போட முடியல.
பரவாயில்ல, அதுதான் சொன்னல உனக்கு.
150 ரூபா கட்டு.
ஏறுங்க, ஏழோட போறோம்.
சீனி அரை எவ்வளவுண்ணா? வெறும் 60. வெண்டைக்காய் தேவை இல்லையா?